Chennai yathra tours and travels வழங்கக்கூடிய திருக்கயிலாயமலை சிறப்பு யாத்திரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சென்னை யாத்ரா வாடிக்கையாளர்கள், ஆன்மீக அன்பர்கள் அவர்களின் நெடுங்கால வேண்டுகோளுக்கிணங்க இந்த வருடம் இமயமலையில் உள்ள எம்பெருமான் கைலாயநாதனை கண்டு தரிசனம் செய்வதற்காக கைலையை நோக்கி ஒரு இமயமலை பயணம். இந்த பயணமானது ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னையிலிருந்து புறப்படுகிறது. முதல் நாள் சென்னையிலிருந்து விமானம் மூலமாக புறப்பட்டு காட்மாண்டு சென்று அடைகிறோம். அங்குள்ள மூன்று நட்சத்திர ஹோட்டலில் தங்குறோம். முதல் நாள் வந்து அன்னைக்கு என் வழிமுறைகள் இமயமலையில் இருக்கக்கூடிய கைலாயநாதரை அவரை தரிசிப்பதற்காகவும் மற்றும் அங்கே விசா ப்ராசஸ்லாம் இருக்குது. Visa process, permission, medical checkup என்னென்ன பெண்டிங் இருக்கோ அது எல்லாமே அன்றைக்கி முடிச்சிடுறோம். ரெண்டாவது நாள் காலையில் காட்மாண்டில் இருக்கக்கூடிய பசுபதிநாத ஈஸ்வரரை மற்றும் இருதய அம்மன் அவர்களையும் பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு ஜலநாராயணன் இது போல் காட்மாண்டில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆன்மீக இடங்களை எல்லாம் பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு, என்னங்க நமக்கு அங்கே டைம் தேவைப்படுது. அந்த விசா ப்ராசஸ்லாம் முடிஞ்சு எல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக தான் இந்த ரெண்டு நாள் தேவைப்படுது. இந்த ரெண்டு நாள் எல்லாம் முடிஞ்ச உடனே மூன்றாவது நாள் காலையில் காட்மாண்டிலிருந்து கிளம்பி திபெத்து போகிற வழியில் இருக்கக்கூடிய சியாபுர்பெட்சி என்ற இடத்துக்கு போயிட்டு அங்கே நைட்டு தங்குறோம். காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில் ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தால் சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai yathra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yatra tours and travels.
அங்கிருந்து மறுநாள் காலையில் கிளம்பி கியோராங் என்ற இடத்துல போயிட்டு நாலாவது நாள் தங்கணும். போகிற வழியில் வந்து இமிக்ரேஷன், இது ஏன்னா நேபாள் திபெத்து பார்டர், அந்த பார்டரில் நம்ம பாஸ்போர்ட்டு விசா எல்லாம் கொடுத்து அங்கெல்லாம் நம்ம செக்கப் பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் வந்து நம்ம அதுக்குள்ளே போக முடியும். அங்கிருந்துட்டு வந்து நமக்கு guide, Nepal guide, Tibet guide ரெண்டு பேருமே நமக்கு வராங்க. அந்த கிராங் என்ற இடத்துல நைட்டு ஹால்ட் பண்ணுறோம். அங்கிருந்து கிளம்பி ஆறாவது நாள் காலையில் சாகாவை நோக்கி பயணம் பண்ணுறோம். அது ஏறக்குறைய அங்கிருந்து ஒரு முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் இருக்குது. அங்கே போகிற வழியில் காலையில் டிஃபன், லஞ்சு, பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு போய் சாகா என்ற இடத்துல, சாகா என்றது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய டவுன். பெரும்பாலும் காட்மான்லேருந்து ஃப்ளைட்டு வழியாக போகணுன்றவங்கள லாசாவில் போய் இறங்கி அங்கேருந்து வருவாங்க. யார் வந்தாலும் இது ஒரு ஜங்ஷன் மாதிரி, ரோடு வழியாக போனாலும் ஃப்ளைட் வழியாக போனாலும் இந்த சாகாவில் வந்து டச் பண்ணிவிட்டு இங்கிருந்து மவுண்ட் கைலாஷுக்கு ஒரே ரோடு தான். வந்து சாகா என்றது ஒரு ஜங்ஷன், ஒரு நல்ல சிட்டி. அந்த இடத்துல வந்து ஒரு பார்க்கக்கூடிய இடம்லாம் நல்லா இருக்குது. இங்கே பிரம்மபுத்திரா நதி வந்து கிராஸ் ஆகுது, அதையும் நம்ம பார்க்கலாம். அங்கிருந்து கிளம்பி ஏழாவது நாள் வந்து காலையில் கிளம்பி manasarovar ஏரியை வந்து நம்ம போயிட்டு பார்க்குறோம். அங்கே போயிட்டு பூஜைகள், ஏன்னா நம்ம manasarovar ஏரியை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டு இருக்கோம். புனித நீராடி செய்ய வேண்டிய பூஜைகள்லாம் பண்ணி சிவபெருமானுக்கு ஒரு பிரார்த்தனை பண்ணி ஹோமம் இது போல் ஒரு பெரிய விஷயம்லாம் இருக்குது. அதை எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஹோலி தர்சன் சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து அந்த தலை முழுகி பாவங்களெல்லாம் போக்கி ஒரு புண்ணியத்தை வரக்கூடிய ஒரு யாகம் ஹோமம் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டு போயிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கெஸ்ட் ஹவுஸில் நம்ம தங்கிடுறோம்.
வட இந்திய ஆன்மீக சுற்றுலா செல்ல வேண்டுமா?
முப்பதற்கும் மேற்பட்ட குரு சுற்றுலாக்கள்.
Chennai Yatra tours and travels உடன் பயணம் செய்து பயன்பெறுவீர்.
காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம்.
உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yatra tours and travels.
எட்டாவது நாள் காலையில் அங்கிருந்து தார்சன் என்றக்கூடிய இடத்துக்கு, ஏன்னா அதுதான் வந்து இமயமலையுடைய நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சிட்டி. அந்த சிட்டியில் போயிட்டு அன்றைக்கி நைட்டு போய் தங்கிடுறோம். அது ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது, மானசரோவருக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நம்ம ஏன்னா நமக்கு இவ்வளோ தூரம் வந்ததால் ரெஸ்ட்டு தேவைப்படும். நாற்பது கிலோமீட்டர் தான் அங்கேருந்து, நாற்பது கிலோமீட்டரில் போயிட்டு தங்கிட்டு நல்ல ரெஸ்ட்டு எடுக்கணும். அதே டைமில் மறுநாள் காலையில் வந்து நம்ம பரிக்கிரமா பண்ண போகிறோம். அந்த கைலாயநாதரை ஒரு கிரிவலம் சுற்ற போகிறோம். அதனுடைய அனுகிரகம்லாம் நமக்கு தேவைப்படுது. அதனால் நல்லா ரெஸ்ட் எடுத்து ஒன்பதாவது நாள் காலையில் தார்ச்சன்லேருந்து கிளம்பி பஸ் மூலமாக போயிட்டு எட்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய யமதுவார் என்ற இடத்துக்கு போகிறோம். அது வரைக்கும் தான் பஸ் போகும். அங்கிருந்து வந்து ட்ரெக்கிங், அந்த பரிக்கிரமா என்றக்கூடிய ஒரு கிரிவல பாதை வந்து அங்கிருந்து தொடங்குது. அங்கே வந்து கைலாயநாதர் அங்கிருந்து கண் குளிர பார்த்துட்டு முதல் தரிசனம் அங்கிருந்து நம்ம பார்க்குறோம். பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு இந்த கைலாயநாதரை ஒரு முறை கிரிவலம் வருவதற்காக வருவதற்கு உள் பல வண்ணங்களில், இது ஒரு மணிக்கு ஒரு கலர் வந்து மாறிட்டே இருக்குமா. ஏன்னா மேகங்கள் வர வர அதனுடைய ஷேடோ படப்பட அதில் ஒரு வரக்கூடிய வெயில், அந்த நிழல், இதனுடைய ஜொலிப்புக்கு தகுந்தபடி அடிக்கடி வந்து ஒரு விதவிதமான கலரில் வந்து அந்த கைலாயநாதர் வந்து அந்த இம் தெரிஞ்சிட்டே இருக்கும். அதனால் வந்து mountkailash இந்த பரிக்கிரமா வரும்போது பல விதங்களில் பல ஒரு வண்ணங்களில் வந்து அந்த mountkailash கைலாய மலையை நம்ம பார்க்க முடியும்னு ஒரு தகவல் இருக்குது. இந்த எட்டு கிலோமீட்டர் போன பிறகு யமதுவார்லேருந்து அந்த சிவபெருமானை வணங்கிட்டு அங்கிருந்து திராப்புக் என்ற இடத்தை நோக்கி முதல் பயணத்தை நம்ம தொடங்குகிறோம். அந்த திராப்புக்கு போகணுன்னா பதிமூணு கிலோமீட்டர் நடந்து போனோம். இந்த வழி பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதாரணமாக மேடு கொஞ்சம் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு வழின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து கொஞ்சம் சாவகாசமாக நடந்து போகிற மாதிரி இருக்கும். அங்கே போய்ட்டு திராப்புக்கில் போயிட்டு நைட்டு ஹால்ட் பண்ணுறோம். பத்தாவது நாள் காலையில் அந்த திராப்புக்கிலிருந்து கிளம்பி ஜுத்துல் பாக் என்ற இடத்துக்கு, இது ஏறக்குறைய ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய ஒரு ட்ரெக்கு. இதில் வந்து டோல்மா பாஸ் என்ற ஒரு இடம் வந்து ஒரு மேடான இடம், அதாவது ஒரு சிகரத்து மேலே ஏறி இறங்குற மாதிரி அந்த டோல்மா பாஸ் அதை கிராஸ் பண்ணி அங்கே போயிட்டு ஜுத்துல் பாக் என்ற இடத்துல பத்தாவது நாள் வந்து ஆல் பண்ணுறோம். அங்கிருந்து கிளம்பி மறுபடியும் வந்து கௌரி குண்டெல்லாம் அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே பதினோராவது நாள் வந்து தார்ச்சன் நோக்கி நம்ம கிளம்பி வரோம். அங்கேருந்து வரக்கூடிய ஒரு இறங்கு முகம், அது கொஞ்சம் ட்ரெக்கிங் மேட்லேருந்து கீழே இறங்குற மாதிரி இருக்கும். வந்து பதினோராவது நாள் வந்து தார்ச்சன் தான், அதுதான் சொல்லியிருக்கோம். அந்த மவுண்ட் கைலாஷுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சிட்டி தார்ச்சனில் வந்து நம்ம சேர்றோம். காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில் ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தால் சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yatra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yatra tours and travels.
அங்கிருந்து பன்னிரெண்டாவது நாள் கிளம்பி நேராக காட்மாண்டு நம்ம வந்து சேர்றோம். இதுதான் வந்து இந்த ப்ரோக்ராமில் இருக்கக்கூடிய ஒரு லிஸ்ட்டு. நம்ம கயிலாயமலை, இந்த கயிலாயமலை வந்து இந்த உலகத்திலே ஒரு அதிசயமான ஒரு இடமா இருக்குது. ஏன்னா எவ்வளோ மலை இருக்குது உலகத்தில், பனி மூடிய மலைகள்லாம் இருக்குது, ஆல்ப்ஸ் மலை, இது போல் எக்கச்சக்கமான மலை இருந்தாலும் எவரெஸ்டெல்லாம் கூட பனி எக்கச்சக்கமாக மூடி இருந்தாலும் இந்த கைலாய மலை வந்து ஒரு அதிசயங்கள் நிறைந்த ஒரு மலையாக இருக்குது. மின்காந்த அலைகள் அங்கிருந்து ஒரு மையமாக வச்சு இந்த உலகத்துக்கு சுற்றி சுற்றி வருதுன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே என்னன்னாக்கா, ஒரு முறை இந்த கைலாய மலையை சுற்றி வந்தால் பதினைந்து நாட்கள் வயது கூடுகிறதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு இருபது வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க, இவர் ஒரு தடவை சுற்றி வந்தாருன்னா மூணு நாள் ஆகுது. ஆனால் இருபது வயசு மூணு நாள் இருக்கணும். ஆனால் இருபது வயசு பதினெட்டு நாள் உரிய வளர்ச்சி அவருடைய இதில் வேகமாக வளர்ந்து அந்த வளர்ச்சி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நகம் வேகமாக வளருது, தலைமுடி வேகமாக வளருது, இவருடைய வயசு வேகமாக ஆகுது. இது இந்த மின் காந்த அலைகள் இது அதிகமாக இருக்கிறதுக்கு இது ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. அதுக்கு தகுந்தபடி அவருடைய மூளை வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி எல்லாமே வளருதுன்னு சொல்கிறாங்க. எதனால் இது வருதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியலன்றது ஒரு தகவலாக இருக்குது. அதனால் இந்த பரிக்கிரமாக வரும்போது நம்முடைய எண்ணங்கள், நல்ல எண்ணங்களை வளர்த்து அந்த சிவபெருமானை நினைத்து வேண்டிக்கிட்டே இருந்தோம்னாக்கா நம்முடைய அறிவும் வளரும், உடலில் ஒரு பெரிய அளவில் ஒரு மாற்றம் ஏற்படும். இந்த மின்காந்த அலைகளுடைய சக்தி வந்து நம்மை நல்லபடியாக வந்து மாற்றி விடும். காசிக்கு போய் கங்கையில் நீராடணும், காசி விஸ்வநாதரை தரிசனம் செய்யணும், அயோத்தியில் ராமர் பாதத்தை வணங்கி அருள் பெறணும். ஒரு நல்ல டிராவல் ஏஜென்சி இருந்தால் சொல்லுங்களேன்.
ஆம், உங்களுக்காகவே Chennai Yatra tours and travels முப்பதற்கும் மேற்பட்ட வட இந்திய ஆன்மீக குரூப் சுற்றுலாக்கள் காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம். உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai Yatra tours and travels.
இதை முடிச்சுட்டு நாம் நேராக காட்மாண்டிலிருந்து மறுநாள் காலையில் கிளம்பி விமானம் மூலமாக சென்னை வந்து சேர்றோம். இந்த பயணத்தில் மூன்று நாட்கள் மூன்று இரவு காட்மாண்டில் தங்க வேண்டியிருக்கும். ஏன்னாக்கா விசா ப்ராசஸ்லாம் த செய்ய வேண்டியிருக்கு. அதனால் ஒரு நைட் வந்து கெஸ்ட் ஹவுஸ் இன் சியாபூர் பெர்சி, அதாவது விசாலாம் ப்ராசஸ் பண்ணி என்ட்ரி திபெத் பார்டரை கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாள் அங்கே தங்க வேண்டியிருக்கும். ஏழு நைட் வந்து திபெத்தில் வந்து நம்ம தங்க வேண்டியிருக்கும் மொத்தமாக சேர்த்து. இது தவிர திபெத்து பர்மிட், சைனாவுடைய கைடு, ஏன்னா கைடு யாராவது இருக்காங்களா சொல்லிட்டு இப்போ சைனா இந்த நேபாள் பார்டரை கிராஸ் பண்ணும்போதே அவங்களுடைய முதல் கேள்வியே வந்து அவருடைய கைடு யாராவது இருந்தால் மட்டும்தான் வந்து நம்மளை அனுப்பும். ஏன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய ரூல்ஸு ரெகுலேஷன் இதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால் நம்ம கைட் பண்ணி கொண்டு போகிறதுக்கு திபெத்து கைடு யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுடைய நேம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு பர்மிஷன் கொடுப்பாங்க.
அந்த சைனா கைடு அவருக்குரிய fees, China visa, all government tax, அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சாப்பாடு வசதி, தங்கக்கூடிய வசதி, மறுபடியும் ஏன் மற்ற எல்லா வசதிகளும் சேர்ந்து டூர் பேக்கேஜில் அடங்குது. அதே டைமில் ஆக்சிஜன், மெடிசன், ஆக்சிஜன் சிலிண்டர், ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் உயரமான இடம்ன்றதால மூச்சு திணறல் வருன்றதுக்கோசம் ரெண்டு ஆக்சிஜன் சிலிண்டர் கையோடு கொண்டு போகணும். எங்கெல்லாம் ஏறும்போது மூச்சு வாங்குதோ அங்கெல்லாம் வந்து ஆக்சிஜன் சிலிண்டர் எடுத்து சுவாசிக்க ஆரம்பித்தோம்னாக்கா நம்ம ஈஸியாக நடந்து போகிறதுக்கு வசதியாக இருக்கும். இது தவிர சொந்த செலவு, டிப்ஸு, குதிரை, இது போல் செலவுலாம் வந்து நம்மளுடைய சொந்த செலவாக தான் இருக்குது. இதில் ஒரு சிலர் வந்து கைலாலையை நான் கண்ணால் பார்க்கணும்னு சொல்லிட்டு வராங்க. தார்ச்சன்லேருந்து யமத்வார்லேருந்து தரிசனம் பண்ணிவிட்டு நேராக வந்துட்டு மறுபடியும் தார்ச்சனில் ரூமில் தங்கிடுறாங்க. அவங்களும் இதில் வராங்க. ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னா இங்கேருந்து வடக்கு முகம் வரைக்கும் போயிட்டு, ஏன்னா அது வந்து ஒரு சாதாரணமாக நடந்து போகிற மாதிரி இருக்குது, அது வரைக்கும் குதிரை போகுது. அதனால் குதிரையில் அந்த வடக்கு முகம் வரைக்கும் போயிட்டு நின்று கைலாயநாதரை தரிசனம் பண்ணிவிட்டு மீண்டும் திரும்பி வந்து தார்சன்லேயே வந்து ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இப்படியும் ஒரு சிலர் வராங்க. எப்படி இருந்தாலும் முழுசாக கிரிவலம் வர்றதுக்கு நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஆகுது. அதாவது யமத்வாரிலிருந்து மற்ற இடம்லாம் நாங்கள் பஸ்ஸில் போயிடுறோம். நாற்பத்தி ரெண்டு ஒரு பதிமூணு ஐம்பத்தி அஞ்சு கிலோமீட்டர் மொத்தம். அதில் பதிமூணு கிலோமீட்டர் வந்து பஸ்ஸில் போயிடுறோம். மீதி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தான் வந்து நம்ம கிரிவலம் வரணும். அந்த பரிக்கிரமா வரக்கூடிய அந்த இடத்த நம்ம போகிறதுக்கு தினமும் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்த அஞ்சு கிலோமீட்டர் வந்து நம்ம நடைப்பயிற்சி மேற்கொண்டு நம்ம தயார் நிலையில் இருக்கணும். அதே போல் யோகா தெரிஞ்சவங்க யோகா நல்லா பண்ணலாம். மூச்சு பயிற்சி, ஏன்னா அங்கே பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் அடி உயரம் வரைக்கும் நம்ம போகிறோம். அந்த இருபத்தி ரெண்டாயிரம் அடி உயரன்றது பார்த்திங்கனாக்கா காற்று சில்லுன்னு இருக்கும், ஐஸ் வாட்டரில் மாதிரி அந்த காற்று மூக்குக்குள்ளே போயிட்டு வரும். நம்ம பெரும்பாலும் அந்த அந்தளவு ஐஸ் இருக்கக்கூடிய காற்றை நம்ம சுவாசிச்சது இல்லை. அதனால தான் வந்து உங்களுக்கு மூச்சு வாங்க ஆரம்பிக்குது. அதனால் வந்து நம்ம விக்ஸின் ஏலர், விக்ஸு, அது போல் ஒரு சில ஐட்டம், சம் மெடிசன்ஸு இதெல்லாம் நம்ம கையோடு கொண்டு போகணும். ஜெர்கின், கை க்ளவுஸு இதெல்லாம் நம்ம கையில் கொண்டு போகணும். இதெல்லாம் இருந்தால் தான் வந்து நம்ம கரெக்டாக போயிட்டு வரணும். இதுக்குரிய எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து நேபாளில் தங்கி இருக்கக்கூடிய மூணு நாள் நமக்கு எல்லாமே வந்து நமக்கு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த டைமில் தான் வந்து நமக்கு விசா ப்ராசஸ்ஸு, இது போல் கிளாஸு, ட்ரைனிங், இது எல்லாமே வந்து மீட்டிங் எல்லாமே நடக்குது. இது எல்லாமே முடிச்சிடலாம். ஆக மொத்தம் நம்ம வெற்றிகரமாக போயிட்டு வர்றதுக்கான ஒரு சிறப்பான ஒரு ஜேர்னியாக இது இருக்கும். காரைக்கால் அம்மையார் வந்து போயிட்டு வந்தாங்க. அவங்க தரிசனம் பண்ணும்போது நாம் ஒரு கதை கேட்டிருப்போம். காரைக்கால் அம்மையார் வந்து சிவபெருமானை பார்த்து எனக்கு வயோதிக வயசை கொடுத்துடுங்க சொல்லிட்டு கேட்டதாக, மாங்கனி விஷயத்தில் கேட்டதாக ஒரு வரலாறு இருக்குது. அது இதை மையமாக வச்சு தான் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கைலாய மலையை சுற்றி வந்தால் வயது அதிகமாகிறது. அதாவது வயது வேகமாக வயசாகிட்டே போயிடுது, அவ்வளோ வேகமாக வயசாகுது. மூ ஒரு முறை, அதாவது மூன்று நாட்கள் நம்ம வந்து சுற்றி வர்றதுக்குள்ளே பதினஞ்சு நாள் வயதா வயதாகிடுது. பாஞ்சு நாளைக்குரிய நகம் வளருது, பதினஞ்சு நாளைக்குரிய தலைமுடி வளருது, உடலில் மாற்றங்கள் ஏற்படுது. அதனால தான் வந்து காரைக்கால் அம்மையார் வந்து எனக்கு வயோதிக வயசை கொடுன்னு சொல்லிட்டு கேட்ட மாதிரி ஒரு தகவல் இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் இவங்க அங்கே போயிட்டு நிறைய நாள் தங்கி இருக்கும்போது இளமையாக இருந்து வயோதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுக்கு இருக்குது. அந்த வரலாறெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தாக்கா இதுவும் கூட கம்பேர் பண்ணாக்கா ஓரளவு சரியாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. காரைக்கால் அம்மையார் சென்று வந்த அந்த ஒரு இடத்துக்கு நாமளும் போயிட்டு வரோம்னாக்கா அது ஒரு பெரிய புண்ணியமாக தான் நம்ம நினைக்கலாம். இந்த யாத்திரையில் கலந்து கொள்ளக்கூடிய பக்தர்கள், ஆன்மீக பெருமக்கள், சிவனடியார்கள் உடனடியாக தொடர்பு கொண்டு Chennai yathra tours and travels என்ற முகவரியில் கீழ்கண்ட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பரில் தொடர்பு கொண்டு தங்கள் இருக்கைகளை புக் செய்து கொள்ளலாம் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மிக குறைந்த இருக்கைகளை இருப்பதால் உடனடியாக தொடர்பு கொண்டு இருக்கைகளை புக் செய்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நம சிவாய.
வட இந்திய ஆன்மீக சுற்றுலா செல்ல வேண்டுமா?
முப்பதற்கும் மேற்பட்ட குரு சுற்றுலாக்கள்.
Chennai yathra tours and travels உடன் பயணம் செய்து பயன்பெறுவீர்.
காசி, கயா, அயோத்தி, அலகாபாத், சார்தாம், அமர்நாத், முக்திநாத், மலேசியா, கைலாஷ், நவ ஜோதிர்லிங்கம், குலுமணாலி மற்றும் முப்பதற்கும் மேற்பட்ட சுற்றுலாக்கள்.
பதினான்கு வருட அனுபவம், மனம் குளிர தரிசனம், சைவ உணவு, பாதுகாப்பான தங்குமிடம், ஏசி ரயில், ஏசி பஸ் பயணம், குறைந்த கட்டணம்.
உங்கள் இருக்கைக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Chennai yathra tours and travels.